எத்தனை விழா போட்டாலும் இனிமேல் உங்களுக்கு வெளியேற்றம் தான் எங்களை யாரும் வெளியேற்ற முடியாது நோ என்ட்ரி ஃபார் பிஜேபி அப்படின்னு நோ ரீஎன்ட்ரி ஃபார் டிஎம்கே அதான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும் கோவையில் எல்லாம் பார்ப்பதில் மகிழ்ச்சி அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவர் வெற்றியடைந்த ஒரு தொகுதிக்கும் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பகுதிக்கும் நான் வந்திருக்கிறேன் தமிழன் என்ற முறையில் தலை நிமிர்ந்து ஒரு தமிழரை துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறோம் என்ற பெருமையோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தமிழினத்திற்கு துரோகம் செய்தார்கள் என்று ஒரு கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது நாற்பது பாண்டிச்சேரியில் விட்டு தமிழ் மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க அந்த தமிழ் மக்களின் ஓட்டுகளை வாங்கிவிட்டு ஒரு தமிழருக்கு எந்த விதத்திலும் ஆதரவு கொடுக்காததை வரலாறு மன்னிக்காது நீங்க எவ்வளவு முப்பது விழா போடுங்க நாற்பது விழா போடுங்க எத்தனை விழா போட்டாலும் இனிமேல் உங்களுக்கு வெளியேற்றம் தான் எங்களை யாரும் வெளியேற்ற முடியாது நோ என்ட்ரி ஃபார் பிஜேபி அப்படின்னு நோ ரீஎன்ட்ரி ஃபார் டிஎம்கே அதான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும் ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய சிபிஆர் என்ன வந்து துணை குடியரசு தலைவராக இருக்காங்க அதே மாதிரி தமிழகத்தை சார்ந்த சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி மரியாதைக்குரிய மோடி அவர்களின் வழிகாட்டுதலில் ஜிஎஸ்டி என்ற மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நான் கேட்குறேன் ஒரு இடத்துல நீங்க நன்றி சொன்னீங்களா அது மட்டும் இல்லை தமிழக அரசியலை பற்றியே முதலமைச்சர் தெரியாமல் இருக்கிறார் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்கிறார் யார் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம் ஏனென்றால் எங்களுக்கு இருநூறு உங்களுக்கு தான் இருநூறுனா ரொம்ப பழக்கமான ஒன்று தான் அது மாதிரி நானூறு இருநூறு முந்நூறுலாம் எங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒன்று தான் அதனால் மில்லின்றது மட்டும் நான் சேர்க்கலை அவ்வளவுதான் அதனால் செந்தில் பாலாஜிக்கு நூறு இரநூறுலாம் ரொம்ப பழக்கம் தான் ஆனால் அதனால தான் நீங்கள் தோக்க போகிறீங்க பெறுவோம் இருநூறு படைப்போம் வரலாறு இல்லை இருநூறு முந்நூறு எம்எல்ஏ தான் நீங்கள் தோக்க போகிறீங்க அதனால் நீங்கள் வரலாறுலாம் படைக்க முடியாது என்னை பொறுத்த மட்டில் அண்ணன் ஸ்டாலினுக்கு ஷாப்பிங்லாம் போகிறது ரொம்ப இஷ்டமான ஒரு விஷயம் அதில் ஜிஎஸ்டியில் எந்தெந்த கடையில் எதெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் போயிட்டு இதெல்லாம் மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொன்னால் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி எந்த விதத்திலும் வந்துவிடக்கூடாது அடக்குமுறை நடக்கிறது எங்கே அடக்குமுறை நடக்குது திணிக்கிறார்கள் எதை திணிக்கிறார்கள் ஆக இன்னைக்கு உலகம் முழுவதும் பாராட்டும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்னேன் தம்பி உதயநிதி செங்கல்ல தூக்கிட்டு போன எலெக்ஷனில் திரிஞ்சார் நீங்கள் செங்கல் தூக்கிட்டு திரிங்க நாங்கள் செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவோம் உங்கள் செங்கல் உங்களுக்கு வச்சுக்கோங்க செங்கோல் எங்களுக்கு வச்சுக்கிறோம் இந்த மாதிரி செங்கல்லாம் எதுவும் கொடுங்க முடியாது ஏன்னா மதுரை ஏன்ஸ் நிறைவடையும் நிலையில் இருக்கிறது இன்னைக்கு வர்றப்போ தான் படித்தேன் நூற்றி இருபத்தி ஏழரை கோடி ரூபாய் உள்ளாட்சி காலுக்காக மத்திய அரசு ஒதுக்கிறது பல பஞ்சாயத்து தேர்தல் நடைபெறாமல் இருக்கிறது ஆக முத பஞ்சாயத்துகளின் உரிமையை பற்றி தாருங்க அப்புறம் மாநில உரிமையை பற்றி பேசலாம் இதுதான் எனது